சரோஜா சரோஜா, அது எதுக்கு அழுகுறியா? ஏன் கவலையா இருக்கிறியா?
புருஷன் காணோம், புருஷன் காணோம்.
புருஷன் காணா போச்சு, புருஷன் காணா போச்சு. எங்க போச்சு புருஷன்?
நரிப்பிடிக்க ஊர்காட்டுக்கு போச்சு.
நரி பிடிச்சி ஊர்காட்டுக்கு போச்சா, ஏற்காட்டுக்கு போச்சா, ஆற்காட்டுக்கு போச்சா? ரோஜா ரோஜா
சோப்ரா, அவ்வளோ அவ்வளோ.
ரோஜா ரோஜா.
சோப்ரா, இன்னத்துக்கு சிரிக்கிறேன், இன்னத்துக்கு குதிக்கிறேன்.
ஒரு ரூபா கொடுத்து லாட்டரி சீட்டு வாங்கினேன், 1000 ரூபாய் பணம் விழுந்துருச்சு. இந்த பணம், இந்த பணம்.
எனக்கு பணம் வேணாம். இன்னத்துக்கு லாட்டரி அடிச்சே. பணம் இருந்தா மோசா புத்தி வரும். பணம் வேணாம் போ.
பணம் இருந்தா தானே மோசா புத்தி வரும். செலவு பண்ணி கரைச்சி போட்டா
கரைச்சிடலாம், கரைச்சிடலாம்.
உளுந்தூர் பேட்டை போவாமா?
உளுந்தூர் பேட்டை வேணாம், அங்கே வெயில் அடிக்கும். ஊட்டி போகலாம், அங்கே படத்தை காலி படலாம், ஜாலி படலாம்.
வர்றா உங்க அண்ணன் இருக்கானே, சதா தொழிலாளி தொழிலாளி அவனுங்களுக்கு அத்தை செய்யணும் இத்தை செய்யணும் திட்டம் போடுறான்ல, அதுக்கு பதிலா நான் ஒரு சதி திட்டம் தயாரிச்சு அவனே கவுக்கிறதா இருக்கேன்.
என்ன திட்டம்ப்பா?
ஏய், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்தாண்ட இந்தாண்ட நகர விடாதபடி பண்ணாத்தான் அவன் சரிக்கு வருவான். ஆயினால் அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணிவிட்டேன்.
என்னையும் அந்தாண்ட இந்தாண்ட நகர விடாம பண்ணுங்கப்பா. எனக்கு கல்யாணம்ப்பா.
முதல்ல அவனுக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு கால் கட்டு போடுறேன்.
கல்யாணத்தை நான் பண்ணிக்கிறேன், கால் கட்ட நீங்க போட்டுக்கோங்க. அண்ணா அண்ணா வர, அண்ணா வர, அண்ணா வர, அண்ணா.
சத்தம் போடாத, பேசாத, இரு. இந்த பாரு சின்னத்தம்பி, திருப்புகழ்ல சொல்லியிருக்காரு ராமலிங்க சுவாமி, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்.
திருப்புகழ் ராமலிங்க சாமி நல்லா படிச்சிருக்கீங்கப்பா நீங்க.
ஆமா.
இது என்னப்பா பிரமாதம்? மகாபாரதத்துல ஒரு இடத்துல சீத்தை பாடுறா பாருங்க, மன்மதல்லீலையை வென்றார் உண்டா. ஏன்பா என்ன குழப்புறீங்க? நான் ஏற்கனவே லூசு.
ஏண்டா நீ சொல்லியா தெரியணும்?
அண்ணன் போயிட்டா உள்ள சொல்லுங்க. அப்புறம்
உங்க அண்ணன் ராஜாவுக்கு பார்த்திருக்கிற பொண்ணு இருக்காளே, மகா பயங்கரி ராட்சசி.
யாருப்பா அந்த பொண்ணு?
சொல்லுனா
சரி, தெரியாத பொண்ணை கட்டிக்கிட மாட்டேன், உங்களோட ஊருக்கும் வரமாட்டேன்னு அண்ணன் சொல்லிடுறான். என்ன செய்வீங்க?
டேய், அவன் முகத்தை கழுவிட்டு வெளியே வரட்டும். அடே மகனே, உனக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இன்னைக்கு சாயங்காலமே ஊருக்கு புறப்படணும் அப்படின்னு சொல்லுவேன். அவன் இதுவரைக்கும் என் பேச்ச தட்டி நடந்திருக்கானா?
கிடையாது. சரின்னு ஊருக்கு புறப்பட்டு வந்துடுறான். அங்க வந்து முரட் பண்றான். என்ன செய்வீங்க?
நான் என்ன ஏமாளியா இழிச்ச வாயனா?
இல்லையா?
சத்தியம் வாங்க போறேன்டா, சத்தியம் வாங்கிட்ட அப்புறம் எப்படி மாறுவான்? சின்ன தம்பி, என்ன அது அரை மணி நேரமா அவன் முகத்தை கழுவுறான்? அது என்ன முகம் அப்படி முகம்? சோப் போடுறானா?
இல்லையே, நான் தானே சோப் போடுவேன், அவன் போட மாட்டானே.
எட்டி பாரு.
ராஜா, ராஜா, அண்ணா, அண்ணா, சத்தத்தையே காணோம்.
உங்க அண்ணன் கம்பியை நீட்டி விட்டாண்டா.
கம்பியே நீட்டலப்பா, வெறுமையே நீட்டிருக்கான்.
ஐயோ,
அப்பா போலீஸ்ல சொல்லிடலாமா?
ஏண்டா உனக்கு மூளை இருக்கா? ஊர்ல இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை பத்தி என்ன பேசுவான்?
என்ன பேசுவா?
பையன் எவளையோ காதலிச்சிருப்பான், அப்ப அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இருப்பான், அதனால அவளை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு ஊரே என்ன கேவலமா பேசும்.
அப்படியா பேசுவாங்க? இப்படி பேசினாங்கன்னா பையன் ஏன் தெரியுமா ஓடிட்டான்?
எப்படி?
அப்பங்காரன் இந்த கிழ வயசுல ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான், அதான் பையன் ஓடிட்டான்.
படுவாவி மூடா வாய. ஏண்டா அவன் எங்க போயிருப்பான்?
நானும் உங்க கூட தானப்பா இருந்தேன். அப்பா எனக்கு ஒரு யோசனை.
என்ன?
அண்ணன் பாத்ரூம் ஜன்னல் வழியா தானே இறங்கி போயிருக்கிறான், நாமும் பாத்ரூம் ஜன்னல் வழியாவே இறங்குவோம். அண்ணன் காலடிய வாட்ச் பண்ணிக்கிட்டே போவோம். அது நம்ம எங்க கொண்டு போய் விடும்?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடு. ஏன்டா என் வயிற்றுல கொட்டிக்கிறத? ஏலே, இந்த மாதிரி செஞ்சா என்ன?
இல்ல அந்த மாதிரி செஞ்சா சரியா வராதுப்பா.
ஏலே, என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்காம சரியா வராதுன்றிய.
நீ எந்த யோசனை சொன்னாலும் அது சரியா இருக்காதுப்பா.
கேளுடா, உங்க அண்ணன் ஒரு அவசர வேலையா டில்லிக்கு போயிருக்கான்னு ஒரு பொய்ய புளி வச்சிருவோமா?
அப்பா, இது வரைக்கும் டெல்லிக்கு யாரும் பாத்ரூம் ஜன்னல் வழியா போனது இல்லப்பா. அவன் இந்நேரம் எங்க போய்கிட்டு இருக்கானோ?
ராஜா, இங்கதான் இடம் இருக்கு, உட்காரலாம். உட்கார இடத்துல கொட்டி வச்சு நீ தகராறு பண்ற முடியாது. சொல்றதே கேளு.
வண்டி நின்று உடனே இறங்கி அடுத்த பெட்டிக்கு போ.
இல்ல அதுக்கு சாமி அடுத்த பட்டி போகணும். உன் பட்டி இங்க உட்கார்ந்து அங்க போகணும்.
இவளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா? கூப்பிடு போலீஸ். போலீஸ்.
சோப்ரா குல்லா பல்லா கையாரி காடே பட்டே ரோஜா வல்லாரி நரிக்காரி பட்டே காடே.
யார பாத்திர சிரிக்கிற? திட்டுறியா அவன் பாஷையில? சார் சார் சார், ஏன் சார் தகராறு பண்ணிக்கிட்டு? அவங்க தான் உட்காரட்டுமே. என்ன சார் காசை கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு குரல் குறைச்சி பக்கத்துல உட்கார்ந்து போவாங்க? ஏன் குறைச்சி மரியாதையா ஒதுங்கி நில்லு. இல்ல ஓர ரயில்ல இருந்து புடிச்சு வெளியே தள்ளி.
கொஞ்சாதிக்கே கல்தே புடிச்சு தள்ளுன்னு சொல்றேன். பல்லே உடைச்சு நரி பல்லுன்னு வித்து போடும். சோப்ரா பிஞ்சாரி பீச்சு பீச்சு கரிமணி காரி முட்டா காசு.
என்னடா கலாட்டம்? வாங்க வாங்க போலீஸ் சாமி, நானும் கொத்தியும் ஊட்டிக்கு போறோம். மலை மேலே பார்க்கணும்னு ஆசைப்பட்டா புள்ளே தாச்சி 3 மாசம்
சோப்ரா புரிஞ்சு புரிஞ்சு
புல்சாக்கீரே போலீஸ் சாமி, இந்த மனுஷன் வேற போட்டிக்கு போ சொல்லி தகராறு பண்றான். என்னன்னு கேளு, இந்த தடியாலே 2 போடு.
சார், இந்த வரதே வித்த விட்டு டிக்கெட் வேற கிடையாது. இந்த லட்சணத்துல உட்கார வேற இடம் கேட்டா என்ன அர்த்தம்?
மனுஷ தானே நீ வச்ச சோறு 3 வேளை தின்ற டிக்கெட் இல்லைன்னு யாரே சொல்றேன். இருக்கு சாமி பாரு.
சோஜா
சோப்ரா
பரவாயில்ல, நீ வச்சுக்கம்மா. ஏன் விவரம் புரியாம தகராற பண்ணிக்கிட்டு? விருத்தாச்சல ஜங்ஷன்ல மூட்டை அடிச்சாலும் நீ தானே. நான் விருத்தாச்சலம் இங்க விழுப்புரம் ரொம்ப விவரமா இருக்கு.
மூஞ்சி பாரு, மனுஷன் பாரு, ஜமீன்தார் புள்ளே மாதிரி கண்டே பையா காரி மூஞ்சி.
பரப்படு 1 2 பரப்படு 3 போங்கடா போங்கடா.
கண்ணாடி கண்ணாடி
ஏ சுத்தா தகராறு பிடிச்ச கூட்டம் வேற பொட்டி ஏறி இருக்கலாம்.
ரோஜா புள்ளே தாச்சி கீழே உட்காராது, மேலே உட்காரு. எல்ரி எல்ரி
சோப்ரா புரிஞ்சு புரிஞ்சு சோப்ரா இந்த மனுஷ ஜாதி ரொம்ப ரொம்ப மாட்டேன்.
துரத்தி யாரோ சில பேர் தப்பு பண்றதுனால எல்லாரையுமே மட்டம்னு சொல்றது தப்பு.
நீ சும்மா சாமி, பூனே நாயி ஆடு மாடு செம்மோ நல்ல செம்மோ, இந்த மனுஷ செம்மோ ரொம்ப மட்டே செம்மோ. கேளு சாமி, ஒரு குரங்கு குட்டி வளர்த்து 6 மாசம் பிள்ளை மாதிரி வளர்த்து ஒரு நாளைக்கு அது காணா போச்சு சாமி. எல்லா குரங்கு சேர்ந்து அதை கடிச்சு கொண்டு போச்சு.
ஏன் ஏன் மனுஷங்கிட்டே 6 மாசம் வாழ்ந்தது இல்லை, அதுக்கு திருட்டு புத்தியும் இல்லாம அரு சில்லு முள்ளு புத்தி வந்திருக்கும்னு சொல்லி கட்சி கொண்டு போச்சு. இப்ப சொல்லு சாமி, மனுஷா ஜாதி என்ன ஜாதி?
மொட்டை ஜாதி.
ரோஜா பல்லாரி கல்லாரி காடே போட்டே ஜிங்காலே.
என்ன இப்படியாப்பா ஒரு கலாட்டா பண்றது நீ? அதெல்லாம் பிறகு அந்த
பொறுக்குமா பொறுக்குமா.
ஏமா இதை எவ்வளவு நேரமா தலையிலேயே தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறது கணக்குதே.
கொஞ்சம் இறப்பா, புலியூர் எஸ்டேட்ல இருந்து கார் வருதுன்னு லெட்டர் எழுதியிருந்தாங்க. எந்த வண்டின்னு தெரியல.
உங்களுக்கு யாருக்காவது தெரியுங்களா?
I don't know.
ஓஹோ, நீங்க don't know. நானே பாக்குறேன். யாரப்பா அது? புலியூர் எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டு வந்து நிக்கிறது யாரு? அம்மா வணக்கம். நீங்க தானே அது? நாங்க தான் புலியூர் எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டாந்துருக்கோம். வாங்க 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 வாங்க
வாங்க எடுத்து போட்டு பத்திரமா வை. வாமா என்னம்மா, வாங்க வாங்க
உட்காருங்க. ஐயோ
வாங்க வாங்க,
உட்காருங்க. வரல வரல வரல.
சாமான்லாம் வாங்கி கொடுங்கம்மா.
பாத்து நல்லா பாத்துங்களா? ஏ பூஜா, கொண்டாங்க. பானை பானை. பணம் கொடுக்காம போறாங்களே. ஏன் தம்பி ரயில் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? சுமார் 10 நிமிஷம் இருக்கும். ஏன்
இல்ல, புலியூர் எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டு வந்திருக்கேன். ஒரு அம்மா ஒரு பொண்ணு வந்தாங்களா?
ஒரு அம்மா ஒரு பொண்ணா? ஆமா, ரெண்டு அம்மா ரெண்டு பொண்ணு வந்திருந்தாங்க. புலியூர் எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டு இருக்கிறா சொல்லி ரெண்டு பயலுங்க அந்த அம்மாவையும் பொண்ணு கூட்டு போயிட்டாங்களே.
ஐயோ, அங்கிருந்து வண்டி கொண்டாதான் நான் இல்ல.
அவன் மூஞ்சியே தெரியல. நான் அப்பவே நினைச்சேன். அந்த அம்மா வேற நகை நட்டுலாம் போட்டிருந்தாங்க. அண்ணா இங்க வாங்க.
என்ன தம்பி?
புலியூர் எஸ்டேட்ல இருந்து வண்டி கொண்டு இருக்கிறதா சொல்லி ரெண்டு பயலுங்க என்ன செஞ்சாங்க, இந்த அம்மா பொண்ணு எல்லாம் வந்திருந்தாங்களே, அவங்க எல்லாம் கூட்டு போயிட்டாங்க.
ஆமா,
கூட்டிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. நாங்க அவங்க ஃபாலோ பண்றோம்.
வாங்க.
வாங்க.